இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த சாரி Falls எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு சாஃப்ட் சில்க்கு சாரீ வந்து. இப்போ இதுக்கு வந்து மேட்சிங்காக இந்த மாதிரி நீங்கள் Falls வாங்கி வச்சுக்கிறோங்க. நூல் மாத்திரம் கரெக்டாக மேட்சிங்காக எடுத்துக்கிறோங்க. நமக்கு வந்து மேலே வந்து தையல் போடும்போது தெரியாமல் இருக்கணும். கரெக்டாக அந்த சாரீக்கு ஃபால்ஸு கூட மேட்ச் நூல் இல்லை அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் சாரீ கரெக்டாக ஒரே மாதிரி கலராக இருக்கிற மாதிரி நூல் எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் நமக்கு வந்து தையல் போடுறது வந்து சுத்தமாக தெரியாது. கொஞ்சம் வித்தியாசமாக நூல் எடுத்திங்கன்னா நம்ம Falls அடித்தது அப்படியே தெரியும். ஒரு மாதிரி நூல் வந்து ஒரு அதாவது ஒரு சாரியில் வந்து இந்த த்ரெட்டு அதுவும் பார்க்கும்போது பளிச்சுன்னு ஒரு மாதிரி Falls அடித்தது ரொம்ப இதாக தெரியும். அதில் குத்து விழுகும்போது ஊசியில் வந்து. அதனால் கரெக்டாக நூல் மாத்திரம் கொஞ்சம் மேட்சிங்காக பார்த்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இதை நூல் போட்டு இப்போ எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ முதல்ல நூல் போட்டோன்னா ஒரு வேஸ்ட் கிளாத்தில் முதல்ல அடித்து பார்த்துக்கிறோங்க. இல்லைன்னா சாரியில் வந்து இந்த மாதிரி சாரியில் வந்து தையல் பிரித்து பிரித்து அடித்தோம்னா சாரீ வீணாக போயிடும். தையல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது வந்து நீங்கள் இந்த மாதிரி கிளாத்தில் வந்து அடித்து பார்த்துருங்க முதல்ல. அதுக்கப்புறம் நீங்கள் சாரியில் அடிங்க. இப்போ இதில் வந்து ஒரு பக்கம் வந்து முடி போட்டிருக்கு. இப்போ கரெக்டாக உள்குத்து முதல்ல சாரீ வந்து ஓரம் தைச்சிடலாம். சின்னதாக ஒரு 1/4 இன்ச்சு மடக்கிக்கிறங்க முதல்ல. அதுக்கப்புறம் ஒரு 1/4 இன்ச்சு மடக்குங்க. அவங்க வந்து எவ்வளோ பட்டையாக கேட்குறாங்கங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. கரெக்டாக இந்த மாதிரி முன்னாடி வச்சுட்டு ஊசி இறக்கிக்கிறங்க. எப்போவுமே ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு டேக் அடிச்சிட்டிங்கன்னா வந்து பிரிய மாட்டாது. Falls வந்து கரெக்டாக இது வந்து தையல் ஓட்டுறது ஒரே மாதிரி ஈவனாக ஓட்டுங்க. முதல்ல வந்து சாரியில் வந்து நேர் கிளாத் இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. பிசுறு இருந்து கிராஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வராது உங்களுக்கு ஓரம் தைக்க. கீழே ஊசி இறங்கிடாமல் கரெக்டாக ஒரே மாதிரி அடிங்க. நீங்கள் நல்லா தச்சு பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக வந்துடும் ஒரே மாதிரி. நம்ம சாரீ வந்து ஒழுங்காக ஓரம் தைச்சாலே தையல் வந்து நல்லா வந்துடும். இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் என்ன எடுத்திருக்கீங்களோ அதே அளவு கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிறங்க இந்த மாதிரி. இப்போ லாஸ்ட்லேயும் அதே மாதிரி 1/4 இன்ச்சு 2 மடக்கு மடக்கிட்டு அதுக்கப்புறம் அடிச்சிருங்க. உங்களுக்கு சாரீ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படின்னு. கரெக்டாக 1/4 இன்ச்சு அளவு எடுத்துக்கோங்க. சாரீ வந்து முதல்ல நேர் நூலாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பிசுறு இல்லாமல் அடிக்கிறதுக்கு சுருக்கமும் இல்லாமல் கரெக்டாக வரணும். இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா தான் சாரீ வந்து ஓரம் தைக்கிறது நீட்டாக வரும். இப்போ இது வந்து நம்ம மேலே வந்து இடுப்புல சொருகிற பக்கம், இப்போ இது வந்து உள் பக்கம், இது அப்படியே மாற்றிக்கிறங்க.
ஒரு 1/4 மீட்டர் அளவுக்கு, அதாவது ஒரு 2 ஃப்ளீட் அப்படியே ஒரு ஃப்ளீட் அதை மடித்து பார்த்துக்கிறங்க. அளவு அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. இந்த அளவுலேருந்து ஒரு 1/4 மீட்டருக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபால்ஸ் அடிங்க. ஃபால்ஸில் வந்து தையல் எந்த பக்கம் ஓட்டியிருக்காங்கன்னு பார்த்துக்கிறங்க. ரெண்டு பக்கமும் இப்போ உள்ளே மடிச்சு அடிச்சிருக்காங்க. இந்த உள்ளே மடிச்சிருக்கிறது வந்து கரெக்டாக தையல் போட்டிருக்குது உள்ளே போயிடணும். அதே மாதிரி இந்த பக்கத்தில் நீங்கள் ஒரு 1/4 இன்ச்சு மடக்கிடுங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே. இப்போ நம்ம ஒரு 1/4 மீட்டர் நான் விட்டுட்டு வைக்க சொன்னால அது வந்து கரெக்டாக ஒட்டில் வச்சுக்கிறோங்க தையல் போடுறதுக்கு. சின்னதாக வரும், ரொம்ப இழுத்து டேக் அடிக்காமல் ஒரு இடத்துல மாத்திரம் அப்படியே ஓட்டிக்கிறங்க. சாரியை வந்து முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து நேராக வச்சுக்கிறோங்க. அப்போ தான் வந்து ஃபால்ஸ் வந்து சுருக்கம் இல்லாமல் வரும். இல்லைன்னா சாரியில் சுருக்கம் வந்துடும். ரெண்டு கிளாத்தும் ஒரே மாதிரி வச்சுக்கிறோங்க. சாரியோடதும் ஃபால்ஸோட கிளாத் வந்து ஒரே மாதிரி வச்சுக்கிறோங்க ஃபால்ஸ் அடிக்கிறதுக்கு. ஃபால்ஸ் வந்து பார்க்கும்போது கீழே இறங்கிடாமல் அடிங்க. நமக்கு வந்து மெயின் பீஸ் மாத்திரம்தான் கீழே வந்து தெரியணும். கொஞ்சம் ஃபால்ஸ் மாத்திரம் வந்து இழுக்காமல் கரெக்டாக பொறுமையாக அடிச்சிங்கன்னா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தையல் வந்து பார்த்துக்கிறோங்க. ரொம்ப பொடி தையல் வச்சிடாமல் ஓரளவுக்கு நார்மலாக நம்ம ப்ளவுஸ் தைக்கிற அளவுக்கு வச்சுக்கிறோங்க. அதில் வந்து நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், சாரீ கிளாத்தும் உங்களுக்கு வந்து தையலும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்து மேட்சாக நூல் போட்டிருக்கிறதுனால வந்து வித்தியாசமே தெரியாது ஃபால்ஸில். இந்த மாதிரி மாத்திரம் போட்டுக்கிறோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சாரியை வந்து கரெக்டாக அப்படியே வந்து சுருக்கம் இல்லாமல் நேர் பண்ணிக்கிறோங்க. நம்ம வச்சுருக்க சாரீ கிளாத்தும் அந்த ஃபால்ஸும் வந்து கரெக்டாக நூல் நேராக இருக்கிற மாதிரி பார்த்து அடிச்சுக்கிட்டு வாங்க. அப்போ தான் வந்து சுருக்கம் வராது ஃபால்ஸு.
இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் எவ்வளோ ஒரு 1/4 இன்ச்சு மடக்குனீங்களோ அதே அளவுக்கு வந்து ஃபால்ஸில் வந்து கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு உள் பக்கமாக மடிச்சு விட்ருங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கிற பிசுரை வந்து கரெக்டாக உள்ளே வந்து ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சிருங்க. ஒரு மடிப்பு மடித்தாலே நமக்கு போதும். ஈவனாக ரெண்டையும் இழுத்துக்கிறங்க, கிராஸ் இல்லாமல் கரெக்டாக எண்டில் கொண்டு வந்து அந்த ஊசியை குத்திட்டு இப்படியே சாரியை வந்து திருப்பிடுங்க. உங்களுக்கு ஆப்போசிட் இது உங்கள் பக்கமாக. இப்போ கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் ஃபுல்லாக எடுத்து இழுத்துக்கிறங்க. இந்த மாதிரி நமக்கு நேராக வந்து சாரியை வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த மடிச்சிருக்கதை கரெக்டாக இழுத்து கிராஸ் இல்லாமல் ஒரு தையல் போட்டுருங்க. அதில் வந்து கொண்டு வந்து கரெக்டாக அந்த ஓரத்தில் கொண்டு வந்து ஊசி இறக்கிருங்க. இப்போ ஃபுல்லாக சாரியை ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் தள்ளிடுங்க. இப்போ இந்த பக்கத்தில் கரெக்டாக ஒரே மாதிரி அளவாக வந்து எடுத்து விட்ருங்க. இப்போ சாரி வந்து இந்த பக்கத்தில் இப்போ நம்ம ரைட் சைடு வர்றது மாதிரி நீட்டாக கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்ருங்க. கொஞ்சம் கூட சுருக்கம் வரக்கூடாது. இந்த மாதிரி கிளாத்தில் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் அடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சுருக்கம் வராமல் அடிக்கிறதுக்கு. இப்போ இந்த அகலம் மாத்திரம்தான் நமக்கு தெரியும், நூல் வந்து சுத்தமாக தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து மேட்சிங் பார்த்துக்கிறோங்க. நம்ம ஓரம் தைக்கிறத விட இந்த பாதியில் அடிக்கிறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால கரெக்டாக இந்த சுருக்கம் இல்லாமல் அதை வந்து இழுத்து விட்டு அடிச்சுட்டு வந்துடுங்க.
இப்போ கரெக்டாக லாஸ்ட்டும் கொண்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன 1/4 இன்ச்சு மடிச்சிருக்கோமோ அதை வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. நீ கொஞ்சம் கூட கிராஸ் இல்லாமல் இப்போ ஊசியை இறக்கிருங்க. கரெக்டாக அந்த எட்ஜில் கொண்டு வந்து ஊசி இறக்கிருங்க. இப்போ ஃபுல்லாக அந்த பக்கம் திருப்பிட்டு நமக்கு ஆப்போசிட்டில் சாரியை கொண்டு வந்துருங்க. இந்த நேராக இந்த இதை வந்து உள்ளே கரெக்டாக இழுத்து விட்ருங்க. லைட்டாக ஒரு டேக் அடிச்சுட்டு அதை வந்து எடுத்துருங்க. உங்களுக்கு வந்து தையல் மாத்திரம்தான் லைட்டாக தெரியும் சாரியில் வந்து. இப்போ இது வந்து உங்களுக்கு பார்டராக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து தெரியாது. இதில் வந்து இது சாரீ வந்து பிளெயின் சாரீ, அதனால உங்களுக்கு வந்து தையல் போட்டது மாத்திரம் தெரியுது, நூல் தெரியாது. கரெக்டாக அளவு மாத்திரம் உங்களுக்கு தெரியுது பாருங்கள். அந்த கரெக்டாக அந்த கேப் நம்ம எந்த அளவுக்கு தைச்சிருக்கோமோ அந்த அளவு மாத்திரம்தான் அதில் தெரியுது பாருங்கள். ஆனால் சுருக்கம் கொஞ்சம் கூட வந்திருக்காது. இந்த சாஃப்ட் சில்க் அடிக்கும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நீங்கள் கரெக்டாக வந்து துணியை இழுக்காமல் லூஸ் கொடுத்து கொஞ்சம் கையில் இப்படி லைட்டாக நீவி விட்டு இந்த மாதிரி அடிச்சுட்டு வந்துடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து சாரியில் வந்து சுருக்கம் இல்லாமல் அடிக்க முடியும். அதுவும் போக நாங்கள் ஃப்ளீட் எடுக்கும்போது சுருக்கம் இருந்ததுன்னா ஒரு பக்கம் ஏற்றமும் இறக்கமும் வரும், உங்களுக்கு கட்டும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால கரெக்டாக பார்த்து நீட்டாக இதே மாதிரி அடிச்சுக்கிறோங்க. நான் Falls வந்து நம்ம கடையில் வாங்குகிறோம். நான் வந்து சுடிதார் கட் பண்ணுற வீடியோ நான் போடுறேன். அப்போ கட் பண்ணும்போது நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரெக்டாக அளவு எடுத்து நம்ம Falls எந்த அளவோ 2.5 மீட்ரு, அதே 2.25 மீட்ரு வந்து ஃபால்ஸுக்கு இருக்கும். அந்த அளவு நான் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் லைனிங் பீஸ்லேயே வந்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறத வந்து நான் வீடியோ போடுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.